ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் முடிஞ்சிருக்கு. இது பற்றின அப்டேட் வராமல் இருந்தது. ஏன்னா வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் வந்து ரைட்ஸை வந்து சன் டிவி வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க என்னைக்கு போடுறாங்கன்னு தெரியல. மேலும் இணையத்தில் கசிந்த தகவல் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபங்க்ஷனில் வந்து டைரக்டர் ஞானவேல் பேசும்போது, ஜெய்பீமில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த சூர்யா சாருக்கு நன்றி. எல்லோருக்கும் ரஜினி சார் படத்தில் ஸ்டைல் இல்லைன்னா சீன் பிடிக்கும். எனக்கு படையப்பா படத்துல இருந்து ஒரு அந்த ஊஞ்சல் சீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை மனசில் வச்சுட்டு தான் நான் ஸ்க்ரீன் பிளேவே ரெடி பண்ணேன். மேலும் ரஜினி சார் எனக்கு கிடைச்ச கோல்டன் விசா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. தலைவரை பற்றி மேலும் அவர் பேசும்போது, தலைவருக்கு தெரிஞ்ச ரசிகர்களை விட தெரியாத ரசிகர்கள் தான் கோடிக்கணக்கில் இருக்காங்க, அதில் நானும் ஒருத்தன் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர் பேசினதுல உண்மைதானே? ஏன்னா தெரிஞ்ச ரசிகர்களை விட தெரியாத ரசிகர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ இவரும் வந்து தலைவரோட ஃபேனாக இருக்கிறாரு. அப்போ படம் மாசா வந்திருக்கு என்பதை சொல்ல வேண்டியதில்லை, நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அக்டோபர் பத்து அன்னைக்கு தேட்டர் கிளிய போகுது. இந்த வீடியோ பற்றினவங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.